Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நெல்லையில் ஒரு கிலோ பட்டாசு நானூற்று நாற்பத்து நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் மக்கள் ஆர்வத்தோடு வாங்கிச் செல்கின்றனர். கள தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், நாளைய தினம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கக்கூடிய வேளையில் நெல்லையில் பட்டாசு விற்பனை எவ்வாறாக இருக்கிறது? ஒருபுறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய வேளையில் இந்த பட்டாசு விற்பனையில் பொதுமக்கள் எவ்வாறு கலந்து கொண்டிருக்கிறார்கள்?
வணக்கம் பிரீதா. நாடு முழுவதும் நாளை தீபாவளி பண்டிகை வெகு உற்சாகமாக கொண்டாடப்படக்கூடிய நிலையில் இன்று திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை அந்த இறுதி நேர விற்பனை என்று சொல்லப்படக்கூடிய அந்த விற்பனையானது தற்போது களைகட்ட தொடங்கியிருக்கிறது. நெல்லை மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாகவே அந்த கனமழையின் தாக்கம் அதிக அளவில் காணப்பட்டதன் காரணமாக பட்டாசு விற்பனைகள் மற்றும் புத்தாடைகளை வாங்குவதற்காக அந்த பொதுமக்களின் கூட்டம் மிக குறைவாகவே காணப்பட்டது. இதன் காரணமாக நெல்லை மாநகர பகுதியில் அமைக்கப்பட்டிருக்க பல்வேறு கடைகள், குறிப்பாக வந்து சாலையோர கடைகளை ஃபுல்லாகவே இந்த வியாபாரம் முழுவதும் ரொம்ப மந்தமாக காணப்பட்டது. இன்று காலை முதல் நெல்லை மாநகரில் பல்வேறு இடங்களிலிருந்து வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்த அதிகரித்து காணப்பட்ட நிலையின் காரணமாக இன்று தீபாவளிக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்குவதற்காக பொதுமக்கள் அதிக அளவில் வரக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக இறுதி நேர விற்பனை என்று சொல்லப்படக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய பட்டாசுகளை குறைந்த விலைக்காகவாவது மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தற்பொழுது ஒரு கிலோ பட்டாசுகள் நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு நெல்லையில் விற்கப்படுவதன் காரணமாக தகவல் அறிந்த பல பொதுமக்களும் தங்கள் குடும்பம் குடும்பமாக பட்டாசு கடைகளை நோக்கி படையெடுத்து வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. அந்த காட்சியை நாம் இங்கு நேரலையிலே காணலாம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குலவணிகர்புரம் என்ற பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பட்டாசு கடைகளில் ஒரு கிலோ பட்டாசானது நானூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு தேவையான பெரும்பாலான பட்டாசுகள், தங்களுக்கு பிடித்தமான பட்டாசுகளை ஆர்வமுடன் பொதுமக்கள் வாங்கி செல்லக்கூடிய அந்த காட்சியை இங்கு நமக்கு நேரலை வாயிலாகவே பார்க்க முடிகிறது. ஒரு பட்டாசு பாக்ஸ் வாங்கணும்னா அதில் இருக்கக்கூடிய வெடிகளை தவிர மற்ற வெடிகள் குழந்தைகளோ பெரியவர்களோ பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கும். ஆனால் தற்பொழுது நெல்லை மாவட்டத்தில் இந்த பகுதியில் நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு பிடித்தமான அனைத்து பட்டாசுகளையும் வாங்கக்கூடிய ஒரு சூழல் நிலவி வருவதால் பொதுமக்களும் குழந்தைகளும் ஆர்வத்துடன் இங்கே வந்து பட்டாசுகளை வாங்கி செல்லக்கூடிய காட்சி நமது நேரலை வாயிலாகவே பார்க்க முடிகிறது. பட்டாசுகள் குறித்து இந்த நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்கக்கூடிய இந்த ஆஃபர் குறித்தும் பேசுவதற்காக விற்பனையாளர் ஒருவர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். அண்ணா வணக்கம். ஒரு கிலோ பட்டாசு நானூற்றி நாற்பத்தி ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கீங்க. கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது? மக்களின் வரவேற்பு எப்படி இருக்குது?
அனைவருக்கும் வணக்கம். ஒன் கேஜி மது கிராக்கர்ஸ் கடையில் நான் ரெண்டாவது வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம். மது கிராக்கர்ஸ் மக்களின் மக்களின் கூட்டம் மக்களின் கூட்டம் போன திருப்பு நாங்கள் ரெண்டாம் இடம் சொல்லட்டுமா?
மக்கள் கூட்டம் எப்படி இருக்குது? ஆ சொல்லுங்க சொல்லுங்க, கூட்டம் எப்படி இருக்குது?
மக் மக்களின் கூட்டம் போன திருப்பு நாங்கள் எதிர்பார்த்தோட இந்த திருப்பு அதிகமாக தான் இருக்குது. போன திருப்பு நாங்கள் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு கொடுத்துருந்தோம். இந்த வருடம் என்னவென்றால் ஜிஎஸ்டி வரி குறைஞ்சதால் நாங்கள் நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு வெடி விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அது மக்களின் பேராதரவோட எதுக்காண்டி கொடுத்துட்ருக்கோம்னா, நாங்கள் வந்து எல்லா மக்களும் தீபாவளி கொண்டாடணும், நடுத்தர மக்களும் கொண்டாடணும், மத்திய மக்களும் கொண்டாடணும், ஹை ஹை லெவலில் இருக்க மக்களும் தீபாவளி கொண்டாடணும். இங்கே வந்து நம்ம கடையில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எதிர்பார்த்து வந்தாங்கன்னா அவங்க என்ன எண்ணூறுரூவாய்க்கு வெடி வாங்கிட்டு போயிடுவாங்க. அது என்ன சிறப்புனா இரநூறுவா மற்ற கடையோட நம்ம கடையில் பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் சிவகாசி இன்னும் முக்கியமான விஷயம் என்ன சொல்லிக்கின்றேன்னா, அனை சிவகாசி மக்கள் ஒரு வருடம் அவங்க உயிரை பணைய வச்சு உழைப்பின் முதல்னா ஒரே நாள் ஒரு நம்ம வெடிக்கிற வெடிகளுக்கு அவங்க ஒரு வருஷம் உழைக்காங்க. அந்த மக்களின் ஆதரவுக்காண்டி தான் நாங்கள் வந்து என்ன செய்தோம்னா எல்லா மக்களும் கொண்டாடக்காண்டி ட்ரிபிள் ஃபோருக்காண்டி ரேட்டை குறைச்சி மக்கள் கொண்டாடுவோம்.
இந்த விற்பனையாளர் கூறிய விற்பனையாளர் கரை கூறிய கருத்தை கேட்க முடிந்தது. முக்கியமான கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆண்டு ஜிஎஸ்டி வரியானது குறைக்கப்பட்டதன் காரணமாக கடந்த ஆண்டு விற்பனை செய்யப்பட்ட பட்டாசுகளின் விலையை விட கிட்டத்தட்ட எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் வந்து குறைத்து விற்பனை விற்கின்ற காரணத்தினால் பெரும்பாலான பொதுமக்களும் குழந்தைகளும் தங்கள் தேவையான பட்டாசுகளை வாங்க ரொம்ப ஆர்வமாக வரதாக முக்கியமான கருத்தை முன் முன்பதிவு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று மதியத்திற்கு மேல் நெல்லையில் பெரும்பாலான இடங்களிலிருந்து வெயிலின் தாக்கம் அதிக அளவு இருக்கின்ற காரணத்தினால் நெல்லை டவுன் ஜங்ஷன் மற்றும் பாளையங்கோட்டை மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. இறுதி நேர விற்பனையை முன்னிட்டு பல பட்டாசு கடைகளில் தள்ளுபடி விலையில பட்டாசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நெல்லை டவுன் பகுதியிலாம் பார்த்தீங்கன்னா புத்தாடைகள் வாங்குவதற்கும் பட்டாசு வாங்குவதற்கும் நாளை தினம் தீபாவளி மிக உற்சாகமாக கொண்டாடுவதற்கு தேவையான அனைத்து பொருட்களை வாங்குவதற்கு மக்கள் மிக உற்சாகமாக வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கே காண முடிகிறது.
நெல்லையில் தீபாவளிக்கான பட்டாசு விற்பனை களை கட்டியிருக்கின்றது. கள தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.